வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் ஒரு ஏக்கரா தோப்புங்க. ஒரு ஏக்கரா எம்டி லேண்டுங்க. இது வந்து தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம பூமிக்குள் வந்துடலாமுங்க. இதில் வந்து பிஏபி பாசனம் இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து ஒரு நாள் கூட்டு நம்ம அதெல்லாம் போர் வந்து தனி போராக எடுத்துக்கலாமுங்க. இது தார் ரோட்டு வந்து அப்படியே உங்களுக்கு வந்துடலாம். இல்லை எனக்கு வந்து ரெண்டு ஏக்கரா தோப்பு வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ரெண்டு ஏக்கரா தோப்பு எடுத்துட்டாலும் நம்மளுக்கு வாரத்தில் வந்து இரண்டு நாள் கூட்டு பாத்தி வந்துடுங்க. மரமெல்லாம் வந்து சின்ன வயசு மரம் தானுங்க. அதனால் வந்து காப்பு நல்லா இருக்குது, தண்ணி சௌகரியம் நல்லா இருக்குதுங்க. இது என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, எம்டி லேண்ட் எடுத்துகிட்டா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. தோப்பு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், ஆப்ஷன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் இந்த லேண்டில் இருக்குதுங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து தெற்கே ஒரு அரை மணி நேரம் ட்ராவலுங்க. அரை மணி பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் தண்ணி சௌகரியமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. செம்மண் பூமி தான். பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.